நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
ஏற்றம் மாற்றம் எல்லாமே இயற்கை என்று எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்படக்கூடிய சித்திரை மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் செவ்வாய் திசையில் ஆரம்பிக்கக்கூடியது பதிமூன்று ஏப்ரலில் துவங்கக்கூடிய எதிர்வரக்கூடிய சித்திரை மாதம். சித்திரை மாதம் இது ஒவ்வொரு மாதமுமே சூரியனுடைய பொசிஷனை வைத்து கணிக்கக்கூடியதாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இப்பொழுது சூரியன் நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறார். அதாவது ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் வீட்டுக்குரிய சூரியன் ஆறில் மறைந்திருக்கிறார். ஆனால் அந்த சூரியன் உச்சத்தில் இருக்கிறார். சூரியனோடு சேர்ந்த மேஷத்தில் சூரியன் உச்சம், சூரியனோடு சேர்ந்த குரு குரு ஒரு பதினஞ்சு நாளில் ரெண்டாம் வீட்டுக்கு வர்றார். நம்முடைய ஏழாம் பார்வையை நம்முடைய விருச்சிக ராசியை பார்க்குறார். இதனால் ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய போன மாதமும் இந்த மாதம் ஆரம்பத்திலே சின்ன சின்ன இன்னல்கள் இருக்கக்கூடிய இன்னல்கள் எல்லாம் கணவன் மனைவிக்கு இடையே உடைய இன்னல்கள் எல்லாம் தீர்ந்து நிச்சயமாக ஒரு நல்ல மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதே மாதிரி நாம் சொல்கிறத கணவனோ மனைவியோ, மனைவி சொல்கிறத கணவன் கேட்கக்கூடியதாக அமைந்திருக்கும். அது எப்படி சார் அப்படின்னா, ஒரு வீடு மாறணும் அப்படின்னா நிச்சயமாக அதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது வாடகை வீடாக இருந்தாலும் சொந்த வீடு வாங்குவதாக இருந்தாலும் வீடு மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள், இடம் பெயர்வதற்கான சாத்தியக்கூறுகள். நம்ம இது வரைக்கும் ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா, அதாவது ஒன்றும் இல்லை சார், ஒரு டூரிஸ்ட்டுக்காவது வெளியே போயிட்டு வந்துடுவோம். ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வெளியே செல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இந்த மாதம் நமக்கு கிடைக்கும். அதை நாம தான் என்ன அந்த கொஞ்சம் வெளியே போய் செலவழிக்கணும். சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தால் டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. வெளிநாடு செல்பவர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு சுக்கிரனோடு இருக்கிறான், புதனோடு. அதனால் படிப்பவர்கள் வெளிநாடு செல்வதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை எடுத்தோமையானால் அவர்களுக்கு அந்த முயற்சி பலன் தரக்கூடியதாக அடுத்த மூணு நான்கு மாதங்களில் அது பலன் தந்து அதற்கான பேஸ்மெண்ட் இப்பயே போட்டு வச்சுட்டது நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதே மாதிரி ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் கேது இருக்கார். அந்த சுக்கிரனால் பார்ப்ப பார்க்கப்படக்கூடிய லாபஸ்தானம். அதனால் திரைத்துறை, சின்ன திரையாக இருந்தாலும் பெரிய திரையாக இருந்தாலும் நிச்சயமாக ஒரு மேன்மையை தரக்கூடியதாக நம்ம எந்த எத்தனை முறை போனாலும் சரி, ஒரு டைரக்டர்கிட்ட போய் சான்ஸ் கேட்குறோம், அல்லது வேறு விட்டு மியூசிக் டைரக்டர்கிட்ட சரி இந்த படம் இந்த மாதம் வந்துடும் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறோம், அல்லது ஒரு சின்ன விஷயம் பண்ணிகிட்டு இருக்கோம், சின்ன திரையில் பண்ணிகிட்டு இருக்கோம், ஒன்றும் இல்லை சார் ஒரு யூடியூபராக இருக்கும், அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இந்த மாதம் ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. முதல் பாதி இல்லைனாலும் ரெண்டாம் பாதி மிக மிக நாம் எந்த அளவுக்கு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதம் ஒரு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது.
சார் எல்லாமே ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. எஸ், சில சில ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது, சில சில மைனஸ் பாயிண்ட்டும் இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து நம்முடைய விருச்சிக ராசியினுடைய அதிபதி செவ்வாய் நான்காம் வீட்டில் சனியோடு இருக்கிறார், பத்தாம் வீட்டை வேற பார்க்குறார். அதனால் ஒரு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, நிலம் நீர் சம்பந்தப்பட்டிருப்பவர்களுக்கு, அந்த பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு மிக மிக லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஹோல்சேல் ஒரே இடத்துல ஹோல்சேலாக விற்கிறவங்களுக்கு இது மிக மிக லாபம் இந்த மாதம். ரீட்டைலை விட ஹோல்சேல் ஒரு இடத்திலே அமர்ந்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார் இல்லையா, அவர்களுக்கு இந்த மாதம் அந்த துணிக்கடை, எஸ்பெஷலி துணிக்கடை வியாபாரம் எல்லாம் பிச்சுன்னு போகும் சார். அதுவே கொஞ்சம் டல்லாக இருக்குது. யாருக்கு சார் டல்லாக இருக்கும் அப்படின்னா அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் டல்லாக இருக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். ஆன்மீகக்காரர்களுக்கும் இந்த மாதம் இந்த கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். அடுத்த மாதத்திலிருந்து நல்லா இருக்கும். இப்படி அது மட்டுமல்லாமல் இந்த மருத்துவத்துறை மருத்துவத்துறை மெடிசன் துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தையும் நல்லதொரு ஏற்றம் இருக்கும் சார். நிச்சயமாக நல்ல ஏற்றத்தை தரக்கூடிய, அது முதலாளியாக இருந்தாலும் சரி, தொழிலாளியாக இருந்தாலும் சரி, டிரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தாலும் அல்லது ப்ரமோஷன் கேட்டிருந்தாலும் ஒரு இன்க்ரிமெண்ட் கேட்டிருந்தாலும் நிச்சயமாக அது வரக்கூடிய மாதமாக இருக்கும். சில பேருக்கு இன்க்ரிமெண்ட் இந்த மாதம் வராது அப்படின்னாலும் இந்த மாதம் சில பேர் பேசுகிறதுக்கு கூட்டு பேசுவாங்க. இன்னும் ரெண்டு மாதத்தில் உனக்கு இன்க்ரிமெண்ட் போட போகிறோம், இல்லை ரெண்டு மாதத்தில் உனக்கு ப்ரமோஷன் தருது அப்படின்னா ஏதாவது நீ பேஸ் எழுத்தா அப்படின்னு இந்த கம்பெனிகளில் சொல்கிறது உண்டு, கார்ப்பரேட் கம்பெனிகளில். அந்த மாதிரி நம்மை கூட்டு அதற்கான பேஸ் ஒரு சாத்தியக்கூறுகள் எடுப்பதற்காக இந்த மாதம் முயற்சி, நல்ல ஒரு முயற்சி நாம் எடுத்தோமானால் அதன் பலன் அடுத்த இரண்டு மூன்று மாதங்களில் நமக்கு தெரியும். சில சில வியாதிகள், அதாவது நான் வியாதிகள்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா வியாதி அப்படிங்கிறது வேற, இதெல்லாமே நம்முடைய ஜாதகத்தை வந்து இப்போ நாம் பார்க்குறது வெறும் ராசியை வைத்து தான் பார்க்குறோம், சூரியனை வைத்து தான் பார்க்குறோம். அதனால் இது சின்ன சின்ன வியாதிகள், அந்த செலவுகள் வரக்கூடியதாக அமைந்திருக்கும். தலை சுற்றல், ஷோல்டர் பெயின், மூட்டு வலி, இந்த மாதிரி பெயின்கள் இருக்கக்கூடியதாக, அடி வயிற்றில் ஏற்படக்கூடிய வலி, நிச்சயமாக அதை பார்த்து கொள்ளுங்கள். தண்ணீர் அதிகமாக குடிங்கள். நம்முடைய பிடித்த இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்கி வாருங்கள். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.